PMC நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி இன்னொரு டாப்பிக்கில் உங்களை நான் சந்திக்கிறேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா பேரண்டிங் எப்படி வந்து குழந்தைய நம்ம வந்து வளர்க்குறது, எல்லாருமே வளர்த்துட்ருக்கோம். இன்னும் பெட்டராக நம்ம என்னெல்லாம் பண்ணலாம், என்னெல்லாம் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு இந்த டாப்பிக்கில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா குழந்தைங்க வந்து இந்த பூமிக்கு அவங்க கற்றுக்க வந்திருக்காங்க. நம்ம மூலியமாக, பேரண்ட்ஸ் மூலயமா நம்மளை தேர்ந்தெடுத்து இந்த பூமிக்கு அவங்க வந்திருக்காங்க. நம்ம மூலிமா அவங்களுக்கு சில எக்ஸ்பீரியன்சஸ் எல்லாம் நடக்குது. அவங்களும் அது நம்ம மூலிமா எல்லாத்தையும் வந்து அவங்க கற்றுக்குறாங்க. ஸோ அதுக்கு வந்து நம்ம ஆஸ் அ பேரண்ட்டாக அதை வந்து நடக்கிறதுக்கு நம்ம அலோவ் பண்ணணும். நம்ம என்ன பண்ணுறோம், நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸில் நமக்கு வந்து சில எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம லைஃப்பில் நடந்திருக்கும். அதை வச்சு நம்ம குழந்தைக்கு வந்து இது ரைட்டு, இது ராங்குன்னு சொல்லி அவனுக்கு அது வந்து போதிப்போம். ஆனால் அவனுக்கு அது ரைட்டா, நம்ம குழந்தைக்கு அது ரைட்டா, அது கரெக்டா? ஏன்னா நம்மளோட டிசைனில் நம்ம அதை பண்ணுவோம். ஆனால் அவங்க டிசைனில் ஒன்று இருக்கும். அவங்க ஒரு பிளானில் வந்திருப்பாங்க இந்த பூமிக்கு. ஸோ அந்த டிசைனில் தான் அது நடந்துச்சுன்னா அந்த சோலுக்கான விஷயங்கள் நடக்கும். அதுக்காக தான் அவங்க வந்திருக்காங்க. ஸோ அதை வந்து நடக்கிறதுக்கு நம்ம அலோவ் பண்ணணும். அவங்களுக்கு அந்த ஃப்ரீடமை கொடுக்கணும். அவங்களோட ஒரு முயற்சி ஆகட்டும், அவங்களோட ஒரு ஞானமாகட்டும், ஒரு கற்றுக்க வேண்டிய விஷயமாகட்டும், அதை கற்றுக்கிறதுக்கு நம்ம அலோவ் பண்ணணும். இதுக்கு வந்து தியானம் ரொம்ப அவசியம். ஸோ அவங்க யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு, அவங்களோட இன்னர் பொட்டென்ஷியல் ஆகட்டும், அவங்க எதுக்காக, அவங்களோட பர்பஸ் என்ன இந்த பூமியில், அதை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த தியானம் ரொம்ப அவசியம். அதுக்கு நீங்கள் தான் அவங்களுக்கு வந்து அந்த தியானத்தை வந்து சொல்லிக் கொடுக்கணும். அவங்களுக்கு இப்போ நம்ம வந்து நிறைய கிளாஸஸ் அவங்கள அனுப்புகிறோம். இது ஹார்ட்லி என்ன ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆக போகுது. ஸோ இந்த கிளாஸ் நீங்கள் வந்து அனுப்பும் போகும்போது அவங்களுக்கு வந்து எப்போவுமே எப்படி ஹாப்பியாக இருக்கிறது, அவங்க டிபெண்ட் பண்ண மாட்டாங்க. வெளியில் போயிட்டு அவங்க வந்து தேட மாட்டாங்க. ஹாப்பினஸ்னால் வந்து ஒரு மாலுக்கு நம்ம கூட்டிகிட்டு போகிறதோ இல்லை ஒரு தேட்டருக்கு கூட்டிகிட்டு போகிறதோ அதுதான் ஹாப்பினஸ்ன்னு நம்ம வந்து அவங்களுக்கு போதிச்சிருக்கோம். ஆனால் அதை தாண்டி ஒரு ஹாப்பினஸ் இருக்குது. அதை வந்து நம்ம சொல்கிறது வந்துட்டு இந்த தியானத்தின் மூலிமா அவங்களுக்கு அது நடக்கும். ஸோ ஓ, இதுவும் நமக்கு ஒரு ஹாப்பினஸ். அவங்க வந்து அவங்களுக்குள்ளாரையே அந்த ஹாப்பினஸ்ஸை தேடுவாங்க. ஸோ அதுக்கு வந்து டூல் Meditation, தியானம். ஸோ அவங்க இதை வந்து கற்றுக்க போகும்போது அவங்களுக்குள்ளாரே அந்த ஹாப்பினஸ்ஸை, அந்த ஆனந்தத்தை அவங்க தெரிஞ்சுப்பாங்க. அதுக்கு நீங்கள் தான் வந்து சப்போர்ட்டிவாக அவங்களுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணணும். நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம குழந்தை நல்லா இருக்கணுன்ட்டு ஆஸ் அ பேரண்ட்டாக நம்ம நினைப்போம். ஸோ இது மாதிரி அவங்களுக்கு இதுவும் அவங்களுக்கு ஒரு நல்ல விஷயத்த தான் நீங்கள் கொடுக்குறீங்க. இது வந்து ஸ்கூல்லையோ நமக்கு வந்து நமக்கே கூட அது தெரிஞ்சிருக்காது. ஸோ நீங்களும் தியானம் பண்ணுங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கும் இந்த தியானத்தை வந்து கற்றுக்க வைங்க, சொல்லிக் கொடுங்க. இப்போ நீங்கள் ஆல்ரெடி மெடிடேட்டர்னால் அவங்களுக்கு நீங்கள் வந்து ஃபோர்ஸ் பண்ணாதீங்க. அவங்க நீங்கள் பண்ண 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 குழந்தைங்க ஆட்டோமேட்டிக்காக அதை பண்ணுவாங்க. ஸோ இதை வந்து அவங்களுக்கு தியானத்தை வந்து பண்ண வைங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து ஃப்ரீடம். ஒரு விஷயத்த செய்யறதுக்கான ஃப்ரீடமை விடுங்க. இப்போ ஒரு குழந்தை வந்து நான் வந்து சைக்கிள் ஓட்டணும், இல்லை இல்லை நீ சைக்கிள் ஓட்டாத, நீ வந்து விழுந்துருவ அப்படி நம்ம சொன்னோன்னா அவனுக்கு வந்து அந்த சைக்கிள் ஓட்டணுன்ற அந்த சோலோட ஹாப்பினஸ்ஸு, அதை பண்ணலன்னா அவங்களுக்கு அந்த பாதிப்பு வரும். அது மன ரீதியாக அவங்கள அஃபெக்ட் பண்ணும். ஸோ அவங்களுக்கு அந்த ஹாப்பினஸ், அந்த ஃப்ரீடத்தை வந்து நீங்கள் கொடுக்கணும். அப்போ அதை சைக்கிள் ஓட்டி கற்றுக்க போகும்போது இல்லைன்னா அவங்க சக்ராஸ் எல்லாமே பிளாக் ஆகும். ஸோ அந்த ஹாப்பினஸ்ஸு இப்போ வந்து ஜங்க் ஃபுட் சாப்பிட்றாங்க, நம்ம ஸ்லோவாக சொல்லிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் எடுத்தோன்னே ஜங்க் ஃபுட் சாப்பிடாத அப்படின்னு. ஏன்னா நம்ம ஆல்ரெடி அதை டேஸ்ட் பண்ணிட்டோம், நம்ம அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டோம். ஒரு பால் ஆகட்டும், ஒரு ஸ்வீட் ஆகட்டும், ஜங்க் ஃபுட்ஸ் ஆகட்டும், எல்லாமே எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியும். ஆனால் குழந்தைங்க அதை இப்போ தான் பார்க்குறாங்க, அது எப்படி இருக்கும் என்ன இருக்குன்னு நமக்கு தெரியாது. ஸோ அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண உடனே அது ஏதாவது அஃபெக்ட் பண்ணும்போது அவங்க அதை கற்றுப்பாங்க. ஸோ நம்ம என்ன பண்ணுறோம், இம்மீடியட்டாகவே ஆஸ் அ பேரண்ட்டாக அதை போய் ரீச் பண்ணுறதுக்கு கூட நம்ம விடுறதில்ல. இல்லை இல்லை நீ இதை பண்ணாத, இதை செய்யாத அப்படி நம்ம உடனே அங்கே ஸ்டாப் பண்ணிடுறோம். அவங்களுக்கு அங்கேயே நம்ம பிளாக்கை போட்டுறோம். ஸோ இப்போ நம்ம மொபைல் பார்க்குறாங்க, நம்ம வந்து ஏதோ அவன் கேம்ஸ் விளையாடுறான்னு தான் நம்ம நினைக்கிறோம். ஆனால் அதில் என்னெல்லாம் உள்ளே ஸ்டோர் ஆகுது நமக்கு தெரியாது. எவ்ரிடே பார்க்குறாங்க, தேவையில்லாத விஷயங்கள் எல்லாமே மைண்டில் போயிட்டு மொபைலில் பார்க்குற விஷயங்கள் எல்லாமே உள்ளே ஸ்டோர் ஆகும். அவங்க யார் யாரை பார்க்குறாங்கன்னு தெரியாது. ஸ்கூலில் அவங்க கூட பேசுகிற ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும், அவங்க ரோட்டில் ட்ராவல் பண்ணும்போது பார்க்குறவங்களாகட்டும், யார் யார் எப்படி இருப்பாங்கன்னு நமக்கு தெரியாது. இதெல்லாம் ஏன்னா நம்ம கூட இருக்கிறது கொஞ்ச நேரம் தான். ஸ்கூலில் தான் நிறைய நேரம் அவங்க ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. யாரு கூட பழகுறாங்க, என்ன மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குது, என்ன மாதிரி அவங்க கேரக்டர்ஸ் இருக்குது, நம்மக்கிட்ட வந்து கொஞ்சம் தான் நமக்கு ரிவீல் ஆகும். நிறைய விஷயங்கள் நமக்கு பின்னாடி நம்மளோட ஆப்சன்ஸில் தான் நடக்குது. ஸோ அதை வந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியாது. ஸோ இந்த தியானம் பண்ணும்போது அந்த ஆற்றல்னால அந்த தேவையில்லாத கழிவுகள், இப்போ எப்படி பாடியில் வந்து டாக்ஸின்ஸ் ரிமூவ் ஆகுது இல்லையா, மைண்டில் இருக்கிற தேவையில்லாத விஷயங்கள், தேவையில்லாத வந்து ப்ரோக்ராம் ஆன விஷயங்கள், தேவையில்லாத நெகட்டிவ் தாட்ஸு, தேவையில்லாத வந்து இம்பேக்டான விஷயங்கள் எல்லாமே மைண்ட்லேருந்து கிளென்ஸ் ஆகிறதுக்கு இந்த தியானம் ரொம்ப அவசியம். ஸோ ஆஸ் அ பேரண்ட்டாக இது உங்களோட முக்கியமான கடமை. குழந்தை வளர்ப்பு வந்து ஃபிசிக்கல் பாடியை மட்டும் நம்ம பார்த்துக்கிறது, 3 வேளை சாப்பாடு கொடுக்கறது, அவனை வந்து ரைஸ் பண்ணுறது, அவன் நல்லா வந்து லக்ஸுரியாக வளர்க்குறது மட்டும் கிடையாது. மன ரீதியாக ஹாப்பினஸ்ஸு, அவங்களோட சோல் கான்ஷியஸை எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கு, சோல் க்ரோத்து, சோல் ஐடென்டி பண்ணுறதுக்கு, நெக்ஸ்ட் அவங்களோட கான்ஷியஸை எக்ஸ்பேண்ட் ஆகிறதுக்கு எல்லாத்துக்கும் ஆஸ் அ பேரண்ட்டாக நமக்கு ரொம்ப பங்கு இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம வந்து கடைப்பிடிக்கணும். உங்களால் வந்து பண்ண முடியும். அவங்களுக்கு எதில் அந்த ஏரியா ஆஃப் இன்ட்ரெஸ்ட், அவங்களுக்கு எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அதை ஐடென்டிஃபை பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து பேரண்ட்டாக சின்ன வயசில் நம்ம அப்பா அம்மா வந்து இதை செய்யாத அதை செய்யாத, நமக்கு வந்து ஒரு ஸ்விம்மிங் கற்றுக்கிறதாகட்டும், இல்லை ஒரு வந்து பாட்டு பாடணும்னு நம்ம நினச்சிருப்போம், அது நடக்காமல் போயிருக்கும். நமக்கு ஃபினான்ஷியலாக ஏதோ ஒரு க்ரைசஸ்னால நம்ம அப்பா அம்மா சேர்த்து விட்டுருக்க மாட்டாங்க. நமக்கு வந்து மனசில் அது ஒரு பெரிய வலியை கொடுத்துருக்கும். ஸோ அந்த வலியை நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கக்கூடாது. ஸோ அதை வந்து எனக்கு இது நடக்கலை, நீ வந்து பாட்டு கற்றுக்கோ, நீ வந்து இதுவாகு, இப்போ நான் டாக்டர் ஆகலை, நீ டாக்டர் ஆகுறத நான் பார்க்கணும் அப்படின்னு நம்மளோட ஆசைகளை, நம்மளோட கோல்ஸை குழந்தைங்களுக்கு நம்ம திணிக்கக்கூடாது. அது ரொம்ப பெரிய தப்பு. ஸோ அவங்க ஒரு டிசைன் வந்திருப்பாங்க, அவங்க ஒரு ஆர்கிடெக்டாக ஆகணும்னு வந்திருப்பாங்க, ஒரு பெரிய பொலிட்டீஷியனாக ஆகணும்னு வந்திருப்பாங்க, இல்லை ஒரு பெரிய ப்ரீச்சராக ஆகணும்னு வந்திருப்பாங்க. நமக்கு தெரியாது எதுக்கு வந்திருக்காங்கன்ட்டு. ஸோ எனக்கு என்னோட ஆசை தான் நிறைவேறலை, என் பிள்ளையாவது அது ஆகட்டும்னு சொல்லிட்டு நம்ம அதை போய் திணிச்சு அவங்கக்கிட்ட வந்து அதை வந்து திணிக்கிறது. இதனால் அவங்களுக்கு வந்து சக்ராஸ் எல்லாமே பிளாக் ஆகும், அதனால டிசீஸ் வரும், அவன் மன நிம்மதி இல்லாமல் அதை கற்றுப்பாங்க. ஒரு கேஸ் ஸ்டடி நான் உங்களுக்கு இந்த டைமில் நான் சொல்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஒரு ஸ்டூடெண்ட் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி எனக்கு வந்து நல்ல வந்து நான் டான்ஸில் வந்து ஒரு பெரிய டான்ஸராக ஆகணும், ஒரு பிரபுதேவா மாஸ்டர் மாதிரி நான் நல்ல பெரிய லெவலில் நான் வரணும் அப்படின்னு மேடம். ஆனால் எங்கள் அம்மா வந்துட்டு என்னை வந்துட்டு இன்ஜினியரிங் படிக்க சொல்கிறாங்க மேடம், நான் பிடிக்காம படிச்சுட்ருக்கேன், எனக்கு அது பிடிக்கவே இல்லை, எனக்கு இதில் தான் இன்ட்ரெஸ்ட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த தப்பை நம்ம பண்ணக்கூடாது. இப்போ நம்ம வந்து நம்மளோட குழந்தைங்களோட சந்தோஷத்தை நம்ம பாதிச்சோன்னா அடுத்த பிறவியில் நம்மளை பாதிக்கிற பேரண்ட்ஸ் நமக்கு வருவாங்க. ஸோ அவங்களோட சந்தோஷத்தை நம்ம கொடுக்கணும். அவங்களுக்கு என்ன ஹாப்பினஸ்ஸோ அதை பண்ண அலோவ் பண்ணணும். அது எதுவோ நீங்களாக ஒன்று ஜட்ஜ் பண்ணி இதுதான் என் பையனுக்கு ரைட்டு, இதுதான் அவனுக்கு நான் நல்லது தான் செய்கிறேன்ட்டு, அது உங்களுக்கு நல்லது, அவனுக்கு அது நல்லதா, அவனுக்கு அது ரைட்டா, இது நம்ம பண்ணுறது ரைட்டா அப்படின்னு நீங்கள் வந்து இது பண்ணக்கூடாது. அவங்கள ஃபோர்ஸ் பண்ணி அதை செய்ய வைக்கக்கூடாது. அது பெரிய கர்மா. அடுத்த பிறவியில் நமக்கு நம்ம அந்த மாதிரி சஃபரிங்ஸில் வருவோம். இது வந்து இன்டைரக்டாக நமக்கு அந்த சஃபரிங்ஸ் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரெஷர் குழந்தைங்களுக்கு, நான் தான் என் குழந்தை, இது என்னோட குழந்தை, நம்மளால் இந்த பூமிக்கு வந்திருக்கு, அவ்வளோதான் நமக்கும் அவங்களுக்கும் இருக்கிற கனெக்டிவிட்டி. நம்ம எப்படி வந்தோமோ நம்ம அப்பா அம்மா மூலயமா அது மாதிரி அவங்க வந்திருக்காங்க, த்ரூ நம்மளால் வெளியில் வந்திருக்காங்க, அவ்வளோதான். அதை வந்து நம்ம அதை வந்து ஓன் பண்ணிக்க முடியாது. அவங்களுக்கு ஒரு சப்போர்ட் சிஸ்டம் தான் நம்ம அவங்கள வழி நடத்துறதுக்கு. ஒரு கட்டத்தில் அவங்க வந்து அவங்க சோலே அதை கைட் பண்ணும் நீங்கள் Meditation கொடுக்கும் போது. ஸோ அந்த ஃப்ரீடத்தை நீங்கள் கொடுக்கணும். அவங்கள கற்றுக்க வைக்கும் போது அவங்க அச்சீவ்மெண்ட்ஸ் எல்லாமே எஃபர்ட்லெஸ்ஸாக ஈஸியாக அவங்களோட டிசைனை அவங்க ஆக்சஸ் பண்ணுவாங்க. அவங்களோட சோல் பிளான் என்னன்னு அவங்க தெரிஞ்சுப்பாங்க நீங்கள் தியானத்தை கொடுக்கும் போது. ஸோ இந்த மாதிரி தவறுகளை வந்து ஆஸ் அ பேரண்ட்டாக நம்ம பண்ண தேவை கிடையாது. அதே மாதிரி உங்களோட ஒரு சப்ரெஷன் ஆகட்டும், உங்களோட ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனை வந்து குழந்தைங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறது, தேவையில்லாமல் எங்கேயோ காட்ட யாரோ நமக்கு வந்து ஏதோ ஒரு கஷ்டத்தை கொடுத்துருப்பாங்க. அங்கே அவங்கள திட்ட முடியாது. இப்போ ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து எங்கேயோ ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறீங்கன்னா, ஒர்க் பிளேஸில் உங்களுக்கு ஏதோ ஒரு ப்ரெஷரை திணிச்சிருப்பாங்க. அவரை போய் நம்ம டீம் லீடரை கத்த முடியாது, அவங்கள போய் திட்ட முடியாது, ஹையர் அஃபிஷியல்ஸை. நம்ம என்ன பண்ணுவோம், வீட்டில் வந்துட்டு நம்ம பையன், எப்பா இந்த பையன் சொன்ன பேச்சே கேட்க மாட்டேங்குது அப்படின்னு நினச்சி அவங்ககிட்ட அந்த கோவத்தை நம்ம காமிப்போம். அது என்ன அம்மா திட்டிட்டாங்கன்னு அவன் அதை கேரி பண்ணிக்கிட்டு சுற்றிட்டு இருப்பான். இதனால் உங்கள் ரெண்டு பேருக்கு ஒரு எனிமிட்டி தான் வரும். அங்கே ஸ்மூத்தாக இருக்காது அந்த ரிலேஷன்ஷிப்பு. ஸோ இதுக்கெல்லாம் அந்த வெளியில் வரத்துக்கு நம்ம தியானம், நமக்கும் தியானம் அவசியம், நம்ம குழந்தைங்களுக்கும் தியானம் அவசியம். ஸோ இதில் வந்து நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். எல்லாமே நம்ம கொடுக்குறோம், தப்பே கிடையாது. அடிஷ்னலாக இனிமேல் இந்த தியானத்தையும் உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுங்க. அது எங்கே கற்றுக்கணுமோ இந்த பிஎம்சி சேனல்லையே நீங்கள் பார்க்கலாம். நிறைய மாஸ்டர்ஸ் இருக்காங்க. நீங்கள் அவங்கள காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து அதை கற்றுக்கலாம். இது வந்து ஃப்ரீயாக நம்ம கற்றுக்கலாம். இதுக்கு வந்து எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. நெக்ஸ்ட்டு, உங்கள் குழந்தைங்களுக்கு சைவமான உணவு, வெஜிடேரியனாக நீங்கள் வந்து இதை எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுங்கள். இந்த தியானம் பண்ணும்போது அவங்க எப்படி இருக்காங்கன்னு பாருங்கள். பிஃபோர் Meditation, ஆஃப்டர் Meditation எப்படி இருக்காங்கன்னு உங்கள் அந்த டிஃப்ரென்ஸை நீங்கள் பாருங்கள். இப்போ நான் சொல்லிட்டு போயிடுவேன் தியானம் பண்ண, ஆனால் நீங்கள் அது பண்ணாதான் உங்களுக்கு தெரியும் என்ன நடக்குதுன்ட்டு. இப்போ நம்ம நெட்டில் ஒரு ரெசிபி பார்க்குறோம், இது எப்படி பண்ணுறதுன்ட்டு நம்ம பார்க்குறோம். நீங்கள் அதை செஞ்சு அவங்க சொல்லிடுவாங்க, செஞ்சுட்டு இது ரொம்ப நல்லா வந்திருக்கு, நல்லா இருக்குது அப்படின்வாங்க. ஆனால் நம்ம அதை எப்படி உணர்வோம்? நம்ம அந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணும்போது தான் அதை நம்ம உணர்வோம், அது எப்படி டேஸ்ட் இருக்குது, அந்த சோலுக்கு அது நல்லா இருக்குது. இப்போ நம்ம டிவியில் பார்த்தீங்கன்னா இர்ஃபான் வியூ நம்ம பார்க்குறோம். அவர் ஒரு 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 இதில் போயிட்டு நம்ம சொல்வார், இது நல்லா இருக்கு, இந்த ஹோட்டல் வாங்க. அது அவருக்கு அது டேஸ்ட்டு நல்லா இருக்கு, அவருக்கு அது பிடிச்சிருக்கு. ஆனால் நம்ம போனாதான் நம்ம சோலுக்கு அது பிடிச்சிருக்கா இல்லையான்னு நமக்கு தெரியும், நம்ம குழந்தைக்கு அது பிடிச்சிருக்கா இல்லையான்னு தெரியும் இல்லையா? நம்ம அவர் சொல்லிட்டாருன்றனால அந்த ஃபுட்டு நல்லா இருக்கா. ஸோ நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும். ஒரு ரெசிபி ஆகட்டும், எல்லா விஷயமே அப்படி தான். Meditation நீங்கள் ஒரு 48 டேஸ் கண்டினியூஸாக நீங்கள் உங்கள் பசங்களுக்காகட்டும் நீங்கள் பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டுக்குள்ளே அந்த எனர்ஜி சிஸ்டமே மாறும். ஏன்னா நம்ம டிவியை ஓப்பன் பண்ணால் எல்லாமே நெகட்டிவான விஷயங்கள் தான் நம்ம பார்க்குறோம். நம்ம குழந்தைங்களும் அதை என்ன பண்ணுவோம், டைரெக்டாவோ இன்டைரக்டாவோ அது எல்லாமே உள்ளே போய் அந்த ரெக்கார்டிங்ஸ் ஓடிக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த ஓல்டு தாட்ஸ், ஓல்டு ரெக்கார்டிங்ஸு எல்லாமே டெலீட் பண்ணணும்னா நமக்கு இந்த தியானம் ரொம்ப அவசியம். பண்ணும்போது அந்த தாட்ஸ் எல்லாமே கிளென்ஸ் ஆகும், தேவையில்லாத விஷயங்கள் எல்லாமே வெளியில் வந்துடும். அவங்க இன்னும் ரொம்ப இளமையாக இருப்பாங்க. ஏஜிங் ப்ராசஸ் வந்து ஸ்லோவாகும் இது பண்ணும். ஏன்னா அவங்க எப்பவுமே ஹாப்பியாக இருப்பாங்க, எப்பவுமே சந்தோஷமாக இருப்பாங்க. ஏதோ கேட்ஜெட்ஸோ இல்லை மக்களோ எதுவுமே தேவைப்படாது. ஸோ அந்த ஒரு விஷயங்கள் வந்து அவங்கள எப்பவுமே ஹாப்பியாக இருக்கும்போது ஆப்வியஸாக நமக்கு நோய் வராது, நல்ல ஸ்லீப் இருக்கும்.
நல்ல உங்ககிட்ட ஒரு நல்ல ரேப்போ இருக்கும். உங்ககிட்ட வந்து எல்லாமே ஈஸியாக வந்து சொல்லுவாங்க. வெளியில் வந்து இப்போ நீங்களே வந்து அதை லிசன் பண்ணலன்னா அவங்க வெளியில் போய் அதை போய் சொல்ல, அவங்க என்ன கைட் பண்ணுறாங்கன்னு நமக்கு தெரியாது. நல்லது சொல்லித்தராங்களா கெட்டது சொல்லித்தராங்களான்னு. ஸோ இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் தியானம் பண்ணும்போது நல்ல ஒரு சேஞ்சஸ் நீங்கள் பார்க்கலாம். உங்கள் குழந்தைகிட்டே ஆகட்டும் உங்ககிட்டேயும் ஆகட்டும். நெக்ஸ்ட்டு வந்து பேக் ஆன்சரிங். பதிலுக்கு பதில் என் பையன் பேசுகிறான். நிறைய பேர் இந்த கம்ப்ளைண்ட் நான் கேட்டிருக்கேன். பதிலுக்கு பதில் நான் ஒன்று சொன்னேன்னா அவன் 10 சொல்கிறான். நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம வீட்டில் வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸு கிட்ட, நம்ம ரிலேட்டிவ்ஸ் கிட்ட உங்கள் பையன் எப்படி இருக்கான், எப்படி படிக்கிறான்னு கேட்டால் உடனே நீங்கள் என்ன சொல்வீங்க? ஏதோ படிக்கிறான், எங்கெங்க படிக்கிறான், படிக்கவே மாட்டேங்கிறான், எப்போ பார்த்தாலும் ஃபோனை நோண்டிகிட்டு இருக்கான், எப்போ பார்த்தாலும் விளையாடிக்கிட்டே இருக்கான், அவன் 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 வந்து படிக்கவே மாட்டேறான், புக் எடுத்து படிக்கவே மாட்டேங்கிறான். இப்போ நம்ம ஸ்கூல் போனாலும் அந்த கம்ப்ளைண்ட் பண்ணுறோம். நம்ம என்ன அதுக்கு பதிலாக ஒரு நல்ல வழியை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம இந்த தாட்ஸ் தான் இப்போ நீங்கள் நெகட்டிவாக இப்போ நான் ஒரு 10 பேர்கிட்ட சொல்லும் போது, இவன் வந்து படிக்கவே மாட்டுறான் போல இருக்குது, இவன் வந்து அவங்க அம்மாவே ஒரே கஷ்டப்படுறாங்க, அவங்க ஒரு 10 பேர்கிட்ட அதை வந்து அந்த விஷயத்தை பரப்புவாங்க, ஸ்ப்ரெட் பண்ணுவாங்க. அது 10 பேர்கிட்ட போகும். அப்போ அந்த எனர்ஜி சிஸ்டமை அந்த எனர்ஜி க்ரியேட் பண்ணுவாங்க. இதனால் நம்ம குழந்தை இன்னும் படிக்காம தான் போகும். ஸோ இதை நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டாப் பண்ணணும். நீங்கள் கண்ணை மூடி நீங்கள் தியானம் பண்ணும்போது, என் பையன் நல்லா படிக்கிறான், அவன் வந்து நான் சொல்கிறத கேட்குறான், அவன் இந்த மாதிரி பாசிட்டிவாக அவன் நல்லா வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வருவான், அவன் நல்லா ஸ்கோர் பண்ணுவான், அவன் வந்து நான் சொல்கிறத கேட்பான், லிசன் பண்ணுவான், அவனுக்கு எல்லாமே நல்லபடியாக தான் நடக்கும் அப்படின்ற அந்த தாட்ஸை நீங்கள் வந்து ரிலீஸ் பண்ணும்போது, நீங்கள் வந்து நினைக்கும் போது அது வந்து இம்பேக்ட் கொடுக்கும். அவனுக்கு அந்த தாட்ஸ் அது போய் சேரும். ஸோ இது வந்து பெரிய இம்பேக்ட் மாற்றத்தை கொடுக்கும். அப்போ அந்த நம்மளோட தாட்ஸ் அவங்களுக்கு ஈஸியாக ரீச் ஆகும். ஸோ நம்ம தாட் லெவலில் மாற்றணும். நீங்கள் பாசிட்டிவாக திங்க் பண்ணணும். நெகட்டிவாக திங்க் பண்ணிங்கன்னா அதுதான் ரேடியேட் ஆகும் அவனுக்கு. நீங்கள் பாசிட்டிவாக திங்க் பண்ணி பாருங்கள், அதுதான் அவங்களுக்கு போய் சேரும். நெக்ஸ்ட்டு வந்து இந்த தாட் லெவலை நீங்கள் மாற்றும் போது கண்டிப்பாக அவங்கக்கிட்ட நீங்கள் அந்த டெவலப்மெண்ட் இம்ப்ரூவ்மெண்ட்டை நீங்கள் பார்ப்பீங்க. நெக்ஸ்ட்டு வந்து கேர்ள்ஸ்க்கு இப்போ இருக்கிற வந்து கேர்ள்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா நிறைய வந்து இந்த பீரியட்ஸ் ப்ராப்ளம் நான் கேள்விப்படுறேன். இந்த மாதிரி யங் ஏஜ்லேயே வந்துட்டு அவங்களுக்கு சரியான அந்த மென்சுரேஷன் அந்த ப்ராசஸ் வந்து சரியாக நடக்க மாட்டேங்குது. அவங்க நிறைய கோ த்ரூ பண்ணுறாங்க. சின்ன யங் ஏஜ்லேயே தைராய்டு வருது, நிறைய ஸ்கின் டிசீஸ், தைராய்டு, சோரியாசிஸ், என்னென்னமோ பிசிஓடி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் யங்ஸ்டருக்கு வருது, ஸ்டூடெண்ட்ஸ்க்கே வருது. ஸோ அவங்க இதெல்லாம் எதனால் வருதுன்னு நினைக்கிறீங்க? எல்லாமே ஸ்ட்ரெஸ் தான், டிப்ரெஷன். அவங்களோட வெளியில் வந்து சொல்ல முடியல, அவங்களோட என்ன சொல்கிறது, இன்னரில் இருக்கிற அந்த கவலைகளை வந்து சொல்ல முடியல, வெளியில் அவுட்லெட் போகலை. ஸோ அதனால அது வந்து தேங்கி இருந்து அவங்களுக்கு அந்த டிசீஸை பண்ண இதுவாக்குது, சப்ரெஷன் இதெல்லாம் தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ பிரேக்கப்ஸு, இப்போ ஸ்டூடெண்ட்ஸ்லேக்கே நம்ம வந்து இப்போ வந்து லவ் விஷயங்கள்லாம் நடக்குது. இப்போ அவங்க பிடிச்ச வந்து ஒரு ஏதோ ஒரு பொண்ணை பார்க்குறாங்க, அவங்க பேசுகிறாங்கன்னா திடீர்னு அவங்க வந்து விட்டு போயிட்டாங்கன்னா பசங்களுக்கு அதை எதிர்கொள்ள முடியல. ஐயோ அந்த பொண்ணு போயிட்டா உடனே ஏதோ ஒரு ரிவெஞ்ச் எடுக்கிறாங்க, இல்லைன்னா இவங்க ஏதாவது அந்த சூசைடல் தாட்ஸு இந்த மாதிரிலாம் வருது. ஸோ இதெல்லாம் வந்து தவிர்க்கலாம். அவனுக்கு அந்த டாலரன்ஸ் வரும் அதை ஃபேஸ் பண்ணுறதுக்கு. ஓகே, இது இல்லைன்னா நம்ம இதை கடந்து போகணும், இதை மூவ் ஆன் பண்ணணும், இது வந்து இது லைஃப்னா இப்படி தான் இருக்கும், அந்த புரிதல் வரும், அந்த தெளிவு வரும். ஸோ இது வந்து அந்த தியானத்தின் மூலயமா அவங்களுக்கு கிடைக்கும். அந்த ஆற்றல் அவங்களுக்கு அந்த எனர்ஜி மூலயமா அவங்க வந்து இதுல இருந்தெல்லாம் கடந்து போவாங்க. லைஃப்னா இப்படி தான் இருக்கும், இந்த மாதிரி தான் இருக்கும், இதெல்லாம் நம்ம ஃபேஸ் பண்ணணும். இதெல்லாம் வந்து அந்த கம்ஃபர்ட் ஜோனை வந்து கம்ஃபர்ட் ஜோனும் கொடுங்க, இந்த டிஸ்கம்ஃபர்ட்லேயும் அவங்கள இருக்க பழக்குங்க. அப்போ தான் வந்து அவங்களுக்கு எல்லாத்துலேயுமே அவங்க வந்து மூவ் ஆன் பண்ணுவாங்க. எல்லாத்துலேயுமே வந்து அவங்க ஈஸியாக அதை அண்டர்கோ பண்ணி ஃப்ரீயாக வாழ்வாங்க. ஸோ இதுக்கு வந்து தியானம் ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ அஸ் அ பேரண்ட்டாக அவங்களோட டிசைன் என்னவோ, அவங்களோட ப்ரோக்ராம் என்னவோ அதை வந்து ஐடென்டிஃபை பண்ணுங்க, அதை வந்து நடக்க விடுங்க. நீங்கள் போய் அதை போய் திணிச்சு அவங்கள ஃபோர்ஸ் பண்ணி அவங்கள வந்து ஒரு அவங்களோட நேச்சரை வந்து நம்மளே வந்து அஃபெக்ட் பண்ணக்கூடாது. ஸோ நான் இது வந்து ஒரு ரெக்வஸ்ட்டாக தான் எல்லா பேரண்ட்டுக்குமே நான் சொல்கிறேன். ஏன்னா இதை நான் நிறைய பார்த்துருக்கேன். ஸோ அவங்கள ஃப்ரீடம்னா எல்லாத்துக்கும் என்ன நல்லது சொல்லிக்கிட்டே இருங்க, பாசிட்டிவான விஷயங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. ஆனால் அவங்க கேட்கும் போது கண்டிப்பாக கேட்பாங்க. நீங்கள் பாசிட்டிவாக அப்ரோச் அந்த மாதிரியே சொல்லிக்கிட்டே இருங்க. ஸோ அவங்களுக்கான டிசைனு அது வந்து அவங்க அது நடக்க ஆரம்பிக்கும். இந்த தியானம் வந்து வயசான காலத்தில் தான் செய்யணும், என் குழந்த தியானம்லாம் வந்து அது ஆன்மீகமான விஷயம், அதில் வந்து வயசானதுக்கு அப்புறம் தான் அதுக்கெல்லாம் வந்து ரிட்டையர்மெண்ட் ஏஜில் தான் பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு புரிதல் எல்லா பேரண்ட்டுக்குமே இருக்குது. என்கிட்டயே வந்து கேட்டிருக்காங்க, அதெல்லாம் பண்ணால் வந்து அவன் டிட்டாச்மெண்ட்டில் போயிடுவான், குடும்பத்து மேலே பற்று இருக்காது, நாளைக்கு கல்யாணம் பண்ணிக்காமல் போயிடுவானோ, இந்த மாதிரி ஒரு புரிதல்லாம் இருக்குது. இது எல்லாமே ஒரு மெத்து தான், அப்படியெல்லாம் கிடையாது. நீங்கள் இந்த தியானத்தை அவங்க பண்ணும்போது அவங்க உயிரோட்டமாக வாழ்வாங்க, ஒரு ஃபுல்ஃபில்லிங்கான லைஃப். அந்த சேலஞ்சஸ் என்ன தான் இருந்தாலும் அவங்க கர்மாவை அவங்க ஃபேஸ் பண்ணாலும் அவங்களுக்கு வந்து ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட்டோடு வாழ்வாங்க. இந்த லா ஆஃப் கர்மா அதை பற்றியும் நீங்கள் சொல்லிக் கொடுங்க அவங்க குழந்தைங்களுக்கு. ஏன்னா வந்து அவங்க அந்த டிசைனில் இருந்தால் தான் அது கூட அது நடக்கும். எல்லாருமே மாங்க் ஆகிட முடியாது, எல்லாருமே வந்து அந்த இதுக்கு போக முடியாது. அவங்க என்ன பேட்டர்ன் ஆகிட்டு வந்திருக்காங்களோ, என்ன பிளான் அதுதான் நடக்கும். ஸோ நீங்கள் அந்த பயமே உங்களுக்கு தேவை. இது ஏதோ ஒரு ரிலீஜனை பொறுத்தது, அவங்க தான் இது பண்ணணும் அப்படிலாம் கிடையாது. நம்ம ஒரு பிரெத்தை நீங்கள் அப்சர்வ் பண்ண போகிறீங்க, ஒரு ப்ரீதிங்கை தான்.
இது வந்து ஒரு ப்ரீதிங் மாதிரி தான். உங்களோட பிரெத்தை நீங்கள் அப்சர்வ் பண்ண போகிறீங்க, அவ்வளோதான். ஒரு டெக்னிக், அதை நீங்கள் ஃபாலோ. இதனால் உங்கள் மைண்டு வந்து மன நிம்மதி, மைண்டு வந்து செட்டில் ஆகுது, தாட்ஸ் இல்லாமல், அவ்வளோதான். இதுக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஸோ அவங்க நல்லபடியாக வாழறதுக்கு, ஹாப்பியான லைஃப்பை லீட் பண்ணுறதுக்கு, பிளெஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு தான் இந்த தியானம். ஸோ இந்த விஷயத்தை வந்து நீங்கள் உங்கள் மைண்ட்லேருந்து பேரண்ட் எல்லாருக்குமே நான் சொல்கிறேன், பேரண்ட்ஸ் இதை வந்து கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த புரிதல் உங்களுக்கு வரணும். ஸோ இதெல்லாம் வந்து அவங்க என்ன நினைப்பாங்க, இவங்க என்ன நினைப்பாங்க, அதெல்லாம் நம்ம மற்றவங்களோட ஒப்பீனியன்ஸ்க்கு நீங்கள் அதை நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி உங்கள் புரிதலுக்கு கொண்டு வாங்க. மற்றவங்க சொல்கிறத கேட்குறது வந்து எல்லாமே கேட்கக்கூடாது. எது நமக்கு ரைட்டோ, நமக்கு எது ரைட்டோ, அவங்க எக்ஸ்பீரியன்ஸில் அதை சொல்லுவாங்க. அது நமக்கு வந்து ரைட்டாக இருக்காது, எல்லாமே ரைட்டாக இருக்காது. நம்ம அனலைஸ் பண்ணணும். அது ரைட்டாக தப்பான்ட்டு நீங்கள் தியானம் பண்ணாதான் அது உங்களுக்கு தெரியும். ஸோ அதை நீங்கள் வந்து பாருங்கள். மற்றவங்க வளர்க்குறாங்க, மற்றவங்க அப்படி அவங்க சைல்டு ரைஸ் பண்ணுறாங்கன்னுக்காக நம்ம பண்ணணும் அவசியம் கிடையாது. ஸோ நீங்கள் இன்னும் எப்படி பெட்டராக பண்ணலாம், நம்ம ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கணும் மற்றவங்களுக்கு. ஸோ நம்மளை பார்த்து அவங்கள மாதிரி இது பண்ணணும். அவங்க குழந்தை எவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருக்குது, அவங்க குழந்தை எவ்வளோ வந்து காமாக இருக்கான், அவன் எவ்வளோ ஈஸியாக எல்லாமே ஹேண்டில் பண்ணுறான். உங்களை பார்த்து மற்றவங்க வந்து கற்றுக்கணும் எப்படி குழந்தைய வளர்க்குறதுன்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் வந்து அந்த அளவுக்கு நீங்கள் வந்து உங்களை தயார்படுத்தி நீங்கள் ஒரு எக்ஸாம்பிளாக நீங்கள் இருக்கணும். அவங்க உங்கள் குழந்தைய பார்த்து அவங்க உங்ககிட்ட வந்து கேட்கணும், நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்கள் குழந்தைக்கு என்ன நீங்கள் கற்றுக் கொடுக்குறீங்க அப்படின்னு நீங்கள் வந்து கேட்கணும். ஸோ அதுக்கு இந்த தியானம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த அளவுக்கு நீங்கள் உங்கள் குழந்தைங்களை ரைஸ் பண்ணணும். பண்ணும்போது அவங்கள வளர்க்கும் போது அவங்க ஒரு நல்ல எக்ஸாம்பிளாக மற்றவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருப்பாங்க ஃப்யூச்சரில். அவங்க வந்து பெரிய பெருசாகி ஒரு வேலைக்கு போனாலோ எந்த அட்மாஸ்ஃபியர்லையும் ஈஸியாக ஹேண்டில் பண்ணுவாங்க. எல்லாத்தையும் ஈஸியாக சேலஞ்சஸை ஃபேஸ் பண்ணுவாங்க. எதுவுமே அவங்கள பாதிக்காத தன்மையில் தான் இருப்பாங்க. நல்ல லவ்வபிளாக நாளைக்கு அவங்க வந்து கல்யாண வாழ்க்கை ஆகட்டும், ஆஃப்டர் மேரேஜ், பிஃபோர் மேரேஜ் நிறைய சேலஞ்சஸ் இருக்குது. இதுக்கெல்லாம் வந்துட்டு நீங்கள் எப்படி ஒரு சப்போர்ட் சிஸ்டமோ, இந்த தியானம் வந்து அவங்களுக்கு ஒரு டூல், அதுவும் அவங்கள சப்போர்ட் பண்ணும். அந்த எனர்ஜி, அந்த ஆற்றல் ரைஸ் பண்ணும்போது அவங்களுக்கு அந்த இன்ட்யூஷனில் எல்லாமே அவங்க வந்து கரெக்டாக பண்ணுவாங்க. கரெக்டாக அவங்களுக்கு இன்னர் கைடன்ஸ் அவங்களுக்கு கிடைக்கும். உள்ளேருந்து அவங்க ஆன்மா அவங்கள பார்த்துக்கும். அவங்க அந்த கைடன்ஸ், அந்த மெசேஜஸ் அவங்க வந்து ஆக்சஸ் பண்ணுவாங்க. அவங்களுக்கு நல்ல தெளிவு இருக்கும். ஸோ இதை பிளாக் பண்ணுறது அந்த மைண்டு தான். ஸோ அந்த மைண்டை கரெக்ட் பண்ணுறதுக்கு தான் இந்த Meditation. ஸோ இந்த தியானத்தின் மூலயமா அவங்களோட ஃபோக்கஸ், அவங்களோட கான்சன்ட்ரேஷன், அந்த மெமரி பவர், இது எல்லாமே டெவலப் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே அவங்களுக்கு வந்து என்ஹான்ஸ் ஆகும். அவங்களால நல்லா படிக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா கிளாஸில் வந்துட்டு ப்ரெசன்ட் அவங்க என்ன நடக்கிற, இப்போ நீங்கள் தியானம் அவங்களுக்கு கற்றுக் கொடுக்குற மூலியமா கிளாஸில் வந்துட்டு அவங்க அட்டன்டிவாக இருப்பாங்க, அந்த ப்ரெசன்ட் மூமெண்ட்டில் இருப்பாங்க. இல்லைன்னா அந்த பாஸ்ட்டு அவங்க நடந்த விஷயங்கள் எல்லாமே அவங்க மைண்டில் வந்து அஃபெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும், அது ஓடிக்கிட்டே இருக்கும். மைண்டில் தாட்ஸ் வந்து ஓடிக்கிட்டே இருக்கும் போது ப்ரெசன்ட் மூமெண்ட்டில் இருக்க மாட்டாங்க. ஒன்று பாஸ்ட்டை நினச்சிட்டே இருப்பாங்க, இல்லை ஃப்யூச்சரில் என்ன நடக்க போகுது ஒரு ஃபியர்லேயே இருப்பாங்க. ஸோ நீங்கள் தியானத்தை கொடுக்கும் போது அந்த ப்ரெசன்ட் மூமெண்ட்டு எந்த வேலை செஞ்சாலும் அதை மைண்ட்ஃபுல்லாக செய்வாங்க, அது அதில் முழு கவனத்தை அதில் வைப்பாங்க. ஸோ இதுக்கு வந்து அதுக்கு தியானம் ரொம்ப அவசியம். ஸோ இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். மன ரீதியாக வர பிரச்சனையை கையாளுறதுக்கு அவங்களுக்கு தெரியும், அதை ஈஸியாக அந்த மைண்ட் ரீதியாக வர பிரச்சனைகளை அவங்க சந்திப்பாங்க. இதுக்கு உங்களோட சப்போர்ட் ரொம்ப முக்கியம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே எல்லா உங்களோட குழந்தைங்களுக்கு தியானத்தை கண்டிப்பாக இந்த ஜென்ரேஷனில் கண்டிப்பாக தியானம் ரொம்ப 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 அவசியம். ஒரு டிசீஸ் ஆகட்டும், டிசீஸோட ரூட் காஸ் நான் சொல்லியிருக்கேன். ஏன் எல்லாமே இந்த ஸ்ட்ரெஸ்ஸுனால தான், இந்த டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி, நம்ம பிடிச்ச விஷயங்கள் பண்ணாமல் இருந்தாலும் அவங்களுக்கு அஃபெக்ட் ஆகும். என்ன பண்ணணும், தேவையில்லாத விஷயங்களில் அவங்க அவங்க ஈடுபடுத்தினாலும் அவங்க மைண்ட் அஃபெக்ட் ஆகுது. இந்த மாதிரி விஷயத்துலேருந்தெல்லாம் வெளியில் வரத்துக்கு இந்த தியானம் ரொம்ப அவசியம். ஸோ நெகட்டிவ் தாட்ஸு, தேவையில்லாத தாட்ஸ் வந்து அவங்க வந்து ஏதோ ஒரு வந்து பாஸ்ட்டில் வந்து ஏதோ ஒரு ட்ராமா ஃபேஸ் பண்ணியிருக்கலாம், அது இன்னும் வந்து அவங்கள அஃபெக்ட் பண்ணிகிட்டே இருக்கும். இந்த மாதிரி ஆயிடுச்சு, இந்த மாதிரி எங்கள் அம்மா பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி எங்கள் அப்பா பண்ணிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ சிங்கிள் பேரண்ட்டாக ஒரு குழந்தை வளரும். எனக்கு எங்கள் அப்பா இல்லை, எங்கள் அம்மா மட்டும்தான், எங்கள் அம்மா வேலைக்கு போயிடுவாங்க, நான் வீட்டுக்கு போனால் எங்கள் அம்மா எங்கள் அப்பா என்னை எல்லாருக்கும் அப்பா இருக்குது, எனக்கு அப்பா இல்லை, இந்த மாதிரி சேலஞ்சஸ் எல்லாம் வந்து இருக்கும். ஸோ இதை வந்து எதிர்கொள்கிறதுக்கு அந்த அக்செப்டன்ஸில் அவங்க வருவாங்க. இது ஸ்கூலில் அவங்க என்ன சந்திக்கிறாங்கன்னு நமக்கு தெரியாது. ஸோ இதெல்லாம் வந்துட்டு ஓகே, இதையும் நமக்கு அந்த அக்செப்டன்ஸ், அந்த டாலரன்ஸ், அந்த பக்குவம் அவங்களுக்கு வரும். அவங்க நிம்மதியாக இந்த லைஃப்பை இப்படி தான் அவங்க டிசைன் பண்ணி வந்திருக்கிறது அந்த புரிதல் வரும். ஸோ அதை வந்து தியானத்தின் மூலயமா அதை ஸ்மூத்தாக ஈஸியாக லைஃப்பை வந்து அவங்க அக்செப்டன்ஸில் கொண்டு போவாங்க. அவங்களும் நிம்மதியாக மன நிம்மதியாக வாழ்வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நான் இது தியானம் ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ இது எல்லா பேரண்ட்ஸ்க்கும் இதை ஒரு மோட்டிவேஷனாக எடுத்துக்கிட்டு இது நான் சொன்ன கருத்துக்கள் எல்லாம் வந்துட்டு நீங்கள் யோசித்து பாருங்கள், இதை எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுங்கள். உடனே நான் சொல்கிறேன் நம்ம இது பண்ணல, நீங்கள் இதை எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் எப்படி உங்களுக்கு சேஞ்சஸ் வருதுன்னு நீங்கள் பாருங்கள். ஸோ இதுதான் என்னோட மெசேஜ் இந்த வீடியோவில். ஸோ இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். Thank you friends, thank you masters, thank you Patriji. பத்ரிஜிக்கு நான் இந்த தருணத்தில் நான் thank பண்ணுறேன். எல்லா சோல்ஸும் எனக்கு இந்த வீடியோ கொடுக்கறதுக்கு சப்போர்ட்டாக இருந்த எல்லா சோல்ஸ்க்கும் நான் thank பண்ணுறேன். Thank you friends, thank you.